ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் என புதிய தமிழகம் கட்சியின் நிறுவனர் கிருஷ்ணசாமி அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கிராமங்களில் நேரடியாக சென்று தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் எனவும், தமிழகத்தில் கூட்டணி ஆட்சியே அமையும் என்பதால் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு இருந்தால் மட்டுமே கூட்டணி என்றும் திட்டவட்டமாக தெரிவித்தார்.
அந்த கூட்டணி இன்னும் ரெண்டு கட்சி சேர்ந்தாலும் கூட அந்த கூட்டணி ஜெயிக்காதுங்க. ஆச்சுங்களா? தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் நிச்சயம் வரும். ஆட்சி மாற்றத்தில் புதிய தமிழகம் கட்சி மிகப்பெரிய பங்காற்றும். அது எப்படிப்பட்ட கூட்டணி அப்படிங்கிறது வந்து டிசம்பர் மாதம் பிறகு நாங்கள் சொல்லுவோம். அதிமுக அந்த அதிமுக கூட்டணியில புதிய தமிழகம், எஸ்டிபிஐ, தேமுதிக இருந்தாங்க. அதுல வந்து அந்த கட்சி மட்டும் வந்து இப்போ பிஜேபியோட சேர்ந்துருக்கிறாங்க. நாங்க என்ன அப்படிங்கிறது எங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை நாங்கள் டிசம்பர் பிறகு சொல்லுவோம். ஆனா தமிழ்நாட்டுல ஆட்சி மாற்றத்துக்கு புதிய தமிழகம் கட்சி தான் வந்து அச்சாணியாக விளங்கும்.